ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க விவசாய நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் ரோடு பேசலேயே இந்த இடம் உள்ளது மொத்தமாக இங்கே நாலு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க ஒரு ஏக்கரின் விலை பத்து லட்சம் மட்டுமே நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம் இது போல் லோ பட்ஜெட் வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்டேட்டில் இருக்குங்க தொடர்ந்து நம்ம சேனலில் வர ஒவ்வொரு வீடியோவும் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க வில்லினம் இல்லாத ஒரே ஓனருள்ள உள்ள சொத்து தாங்க இது இந்த நாலு ஏக்கரையும் நீங்கள் மொத்தமாக தான் வாங்க முடியும் பிரித்து தர மாட்டாங்க நீங்கள் போர் வசதி செஞ்சுக்கிட்டிங்கன்னா விவசாயத்திற்கு அருமையான நிலம்தான் இந்த இடம் மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ